நூறு நாள் பிக்பாஸ், அந்த நூறு நாள் பிக்பாஸ் வந்து நூறு நாள் தாங்குமா தாங்காதான்னு ஒரு பக்கம் விவாதம் போயிட்டு இருக்கு. இந்த ரெண்டாவது நாள் ரெண்டாவது நாளே வந்து அதிரி புதிரி அமக்கலமாக வந்து ஒரே வீட்டுக்குள்ளே இருக்குது. எம்ப இதெல்லாம் பார்க்கறதுக்கு ஒன்று நேரம் இருக்காது, இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கியான்னு கூட நீங்கள் கேட்கலாம் வந்து. அதான் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஓடிக்கிட்டு இருக்கு hotstar இல். அது பார்ப்போன்னு பார்த்துட்டு இருக்கப்ப தான் வந்து இது மைண்ட் கேம், அதை தாண்டி செட்டப்பு, இது வந்து உள்ளே இருக்கிறவங்களுக்கே தெரிஞ்சு விளையாடுறாங்க. இது ஒரு வகையில் வந்து டிசைன் பண்ணது. ஆளாளுக்கு ஒரு விமர்சனம் இருந்தால் கூட பிக் பாஸுக்குன்னு ஒரு தனி கூட்டம் இருக்கிறதுல மாற்று கருத்து கிடையவே கிடையாது வந்து. இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, நான் கூட போன வீடியோவில் பேசியிருந்தேன், இது நூறு நாளைக்கு தாங்குமா அப்படின்ற ஒரு கேள்வி இருந்தது வந்து. அதுக்கான காரணம் என்னன்னா, கடந்த பிக் பாஸ் கமலஹாசன் தொகுத்து வழங்கின பிக் பாஸ்ன்னு பார்த்தீங்கன்னா அவ்வளோ சினிமா நட்சத்திரங்கள், அவ்வளோ வந்து முகம் தெரிந்த செலிபிரிட்டிகள், முகம் தெரிந்த அப்படின்றதுக்கான காரணம் அதுதான் வந்து. ஆனால் இந்த பிக் பாஸ் சீசன் செவனில் ஒரு பக்கம் vijay sethupathi இந்த வாட்டி ரொம்ப அடக்கி தான் வாசிச்சிருக்கார் வந்து. நீங்கள் வந்து அந்த இது ஒரு மலை, அது அந்த மலையில் உச்சியில் இருப்பீங்களோ அல்லது நடுவில் இருப்பீங்களோ மலை அடிவாரத்தில் இருப்பீங்களோ உங்கள் பொறுப்புன்னு சொல்லிட்டு விட்டுட்டார் அவர். நிறையெல்லாம் பேசலை. இதெல்லாம் தாண்டி உள்ளே இருக்கிறவங்களுக்கு மக்கள் அறியப்பட்ட ஒருத்தராக இருக்கணும் வந்து. இன்னைக்கு டூ கே கிட்ஸோடைய அறியப்பட்டவர்கள், ஏன்னா வந்து இன்னைக்கு சமூக வலைதளத்தில் பெரும் பிரபலமாக இருக்கிறவர்கள்லாம் உள்ள நிறைய பேர் இருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயம் இருந்தாலும் வந்து சாமானிய மக்கள், குறிப்பாக ஒரு நாற்பத்தஞ்சு ஐம்பது வயசுக்கு மேற்பட்டவர்கள் வந்து என்னதான் இருக்குது போய் பார்ப்போம் அப்படின்னு. உங்களை பிக் பாஸோடைய வெற்றிக்கு காரணம் என்னன்னா, அது அடுத்த வீட்டில் என்ன புரணி பேசுறான், அங்கே என்ன சம்பவம் நடக்குது சுவாரஸ்யமாக கேட்குற ஒரு விஷயம் இருக்கு இல்லைங்களா. இந்த ஒவ்வொரு வீடு அடுத்தடுத்த வீடாக இருக்கும் வந்து, ஜன்னல் ஒரே ஜன்னலாக இருக்கும் பார்த்தீங்கன்னா, அந்த ஜன்னலை திறந்து வச்சுட்டு காதை வச்சு கேட்பாங்க வந்து. அப்பெல்லாம் வந்து இப்போ கூட இருக்கான்னு தெரியல வந்து. அதில் ஒரு பயங்கர சுவாரஸ்யம், அது ஒரு வியாதின்னு கூட சொல்லலாம். இந்த நிகழ்ச்சியோட வெற்றிக்கு காரணம் அதுதான். என்ன விஷயத்துக்கு வந்திருக்குன்னா, இந்த ரெண்டாவது நாள் ரெண்டாவது நாளும் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாவது நாளும் கண்டென்ட் கொடுத்துக்கிட்டே இருக்கிற ஆள் வந்து வாட்டர்மெலான் திவாகர் தான். வாட்டர்மெலான் star அப்படின்னு ஏறக்குறைய அந்த வீட்டில் இருக்கிறவங்க அத்தனை பேருக்கும் பிடிக்கல அவரை வந்து. இப்போ நாமினேஷன் ஒரு லிஸ்ட் எடுத்து இந்த வாரத்துக்கான நாமினேஷன் அப்படின்னு ஒரு லிஸ்ட் எடுத்து பார்த்தப்போ பார்த்தீங்கன்னா அதில் நிறைய பேர் இந்த அகோரி கலையரசன் அவருக்கு தான் அதிகமாக ஓட் பண்ணி இவரை வெளியே தூக்கி போடணும், அதுக்கு அடுத்ததாக வந்து வாட்டர் மெலானை தூக்கி போடணுன்றாங்க வந்து. நமக்கு என்னென்னா இந்த இந்த ஞாயிற்றுக்கிழமை நைட்டு ஆரம்பித்து இந்த இன்னைக்கு இப்போ இந்த செவ்வாய்க்கிழமை ஈவினிங் வரைக்கும் பேசிக்கிட்டு இருக்கேன். இப்படி இடையில இடையில பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறேன். இந்த ரெண்டு நாட்களும் ரெண்டரை நாட்களும் பார்த்தீங்கன்னா சம்பவம் பண்ணிக்கிட்டு இருக்குது இந்த ஆள் தாங்க வந்து. உண்மையிலேயே ஒரு பயங்கர புத்திசாலியாக இருப்பாங்க. ஆனால் வந்து பயங்கரமாக புத்திசாலியாக நடிப்பாங்க, நடந்துக்குவாங்க. ஆனால் உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெரிய கோமாளியாக இருப்பாங்க வந்து. கோமாளி மாதிரி நடிப்பாங்க, பயங்கரமான பிரில்லியண்டான புத்திசாலி, கிரிமினலாக கூட இருப்பாங்க வந்து. அது தவறான வார்த்தைன்னு கூட நினச்சிக்காதீங்க வந்து. அப்படிதான் ஒருத்தரை நான் பார்க்குறேன் வந்து. இந்த வாட்டர் மெலான் வந்து சாதாரண ஆள் கிடையாதுங்க. ஒரே ஒரு கால்வாசி தர்பூசணி பழத்தை வச்சுக்கின்னு இந்த சோசியல் மீடியாவில் இப்படி வச்சு ஒரு ஏதோ ஒரு ரீல்ஸ் ஒன்று போட்டு அந்த ரீல்ஸை வச்சு நம்ம யூடியூப்காரங்களாம் இருக்காங்க இல்லைங்களா, அப்படி போட்டு துவச்சு துவச்சு அவரை தொங்க போட்டு நான் சிவாஜி மாதிரி நடிக்கிறேன் பாரு, நான் ரஜினி மாதிரி நடிக்கிறேன் பாரு, நான் யார் தெரியுமா டாக்டர் அப்படின்னு ஸ்டெதாஸ்கோப்போடு அலையிற கதையெல்லாம் ஆகி போய் இடையில கூட ஒரு ஃப்ராங்க் வீடியோ ஒருத்தர் பண்ணியிருந்தார். வந்து ஒரு பார்க்கில் ஒரு பையன் ஏதோ ஒரு கலாட்டா பண்ணுவான். இவர் வாக்கிங் போகும்போது அண்ணா நான் எனக்கு கால் பிடிச்சிக்கிச்சு சார், எனக்கு கால் பிடிச்சிக்கிச்சு சார்ன்ட்டு அவருக்கு பிசியோ பண்ணுற மாதிரியான ஒரு இது பண்ண உடனே அவர் ரொம்ப சீரியஸாக அவனுக்கு மெடிக்கல் இதெல்லாம் சொல்லிட்டு இருப்பார். வந்து தம்பி பிசியோவில் வந்து சுடு தண்ணியை நிறைய யூஸ் பண்ணணும், கால் இப்படி மடக்கணும் அப்படின்னு மெடிக்கல் இதெல்லாம் சொல்லிட்டு இருப்பாரு. ஏறக்குறைய பிக் பாஸ் வீட்லேயும் அதை தான் அமக்கலம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அங்கே இருக்கிறவங்களாம் சொல்றாங்க நீங்க டாக்டரான்னு கேட்குறாங்க. ஏங்க டாக்டர் டாக்டர்னு சொல்லிங்கன்னா, ஏங்க மத்திய அரசே என்னை வந்து டாக்டரும் ஒத்துக்குச்சு எங்களை வந்து பிசியோதெரபிஸ்ட்டை. அதை தாண்டி பார்த்தீங்கன்னா நாங்கள் பேசுகிற ஒவ்வொரு விஷயத்திலும் ஒவ்வொரு லா இருக்குது அப்படின்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காரு. வார்த்தை மிஞ்சி போகுது. ஏறக்குறைய பார்த்தீங்கன்னா ஒரு ஹைப்பர் ஆக்டிவிட்டிஸ் மாதிரி எல்லாருக்கிட்டையும் போய் அமக்கலம் பண்றது, பேசுறது, வம்பு இழுக்கிறது. அது என்ன காரணம் நான் கவனிச்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ப்ரோமோ கட் பண்ணி போடுறாங்க பாருங்க விஜய் டிவியில். அதில் தன்னுடைய ப்ரோமோ வரணுன்றதுக்காக பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இந்த வாட்டர் மிலான் கிட்ட போய் மோதுறாங்க, நிறைய பேர் மோதுறாங்க. சளைக்காம ஒரு பதிலும் சொல்லிட்டு இருக்காப்புல. அது முக்கியமான ஒரு விஷயம், எஃப்ஜேன்னு ஒருத்தர் இருக்காப்புல. அந்த எஃப்ஜேக்கும் இவருக்கும் ஒரு ஒரு கட்டத்தில் பயங்கர வாக்குவாதமாகி அவர் என்ன பண்ணுவார்ல, உன்னை கொன்னுடுவேன் அப்படின்ற மாதிரி கை கட்டிடுவார். கை கட்டின உடனே அது பெரிய தகராறாகி அதை எடுத்து இப்போ என்ன ஆகி போச்சு. நான் எப்பயுமே பாருங்க, ஒரு நபரை நீங்கள் வீட்டுக்குள்ளேயோ அல்லது மீடியாவிலையோ ரொம்ப கண்டம் பண்ணீங்க, அவரை பற்றி பயங்கரமாக விமர்சனம் பண்ணீங்க, அவருக்கு எதிரான விஷயங்களை கொண்டு வந்து சேர்த்தீங்கன்னா மக்கள் மத்தியில் பெரிய ஆதரவாக மாறிடுங்க. வந்து உங்க உங்களை தொலைச்சி விடுவேன் அப்படின்னு அவர் வந்து ஏதோ தாங்க முடியாமல் அந்த வாட்டர் மிலானை கேட்குறாரு, கையை காமிக்கிறாரு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியா முழுக்க வாட்டர் மிலானுக்கு பெரிய ஆதரவாக மாறி எப்படி அந்த எஃப்ஜின்றவர் வந்து கையை காட்டலாம், எப்படி வந்து அவரை வந்து தொலைச்சிடுவேன்னு சொல்லலாம், உடனே ரெட் கார்டு கொடுங்க, அவரை தூக்குங்க அப்படின்னு இது ஒரு பக்கம் வந்து. இல்லைங்க இந்த ஆள் வந்து கிறுக்குனே கிடையாது, சும்மா உள்ளே இருக்கிறவங்களாம் இரிட்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கிறாப்புல, இந்த ஆளை முதல்ல வெளியே அனுப்புங்க அப்படின்னு சில பேர் சொல்றாங்க. உண்மையிலே இந்த வாட்டர் மிலான் வந்து வாட்டர் மிலான் ஸ்டாரை வெளியே அனுப்பிச்சிட்டா அங்கே கண்டென்ட்டும் கிடையாது, அதுக்கப்புறம் வந்து ஏறவும் ஏறாது. நான் கேள்விப்பட்டது வரைக்கும் என்னன்னா, இந்த பிக்பாஸ் நிகழ்ச்சி தயாரிப்பாளர்கிட்ட போட்ட கண்டிஷன் வந்து எப்பேற்பட்டாவது இந்த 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 சீசனை நீங்கள் ஹிட் பண்ணியே ஆகணும், அதுக்கு எந்த லெவலில் வேணாலும் போய் இறங்குங்கன்னு. இன்னும் இருக்கு நிறைய சம்பவங்கள்லாம் இருக்கு. இன்னும் போட்டியாளர்கள்லாம் பார்த்தீங்கன்னா வாட்டர் மெலான், அகோரி கலையரசன் இவங்கெல்லாம் தாண்டி டெரர் பீஸ் எல்லாம் உள்ளே இறக்கி வச்சிருக்காங்க, வெயிட்டிங்ல இருக்காங்க. வந்து ஒயிட் கார்டில் உள்ள வரதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது. வந்து அவங்க வந்த பிறகு வேற வேற தான் மாறும். ஏன்னா இப்போதானே கொஞ்சம் வார்ம் அப் பண்ணி வார்ம் அப் பண்ணி வார்ம் அப் பண்ணி கொண்டு வராங்க. இதெல்லாம் மீறி இந்த இன்ஸ்டா பிரபலங்கள், செலிபிரிட்டிகள் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு பக்கம் கொந்தளிச்சிருக்கும் பொழுது தான் எவனை பத்தி எனக்கு கவலையே கிடையாதுடான்னு இவர் ஒரு பக்கம் போது பல பேருடைய ஆச்சரியம் என்னன்னா, இந்த அகோரி கலையரசன் என்னையா தம்பி ஏற்கனவே வந்து ரெண்டு மரத்து வேப்பலையை கட்டின்னு ஆடக்கூடிய ஆளாச்சு, பார்த்தா எங்க கோழி கொஞ்சம் மாதிரி மூலையில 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 உட்காந்துங்கன்னு அவருக்கு என்ன ஆகி போச்சு தெரியல. ஏன்னா அகோரி வேஷம் போட்டுக்கின்னு ஒவ்வொரு சேனல்லையும் பண்ண அட்ராசிட்டி உங்களுக்கு தெரியும் இல்லைங்களா? ஐயோ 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 ஐயோ, உண்மையிலே இருக்கிற அகோரியெல்லாம் தோத்து போயிடுவாங்க. அந்த மாதிரி பண்ண ஒரு நபர் இவரை கொண்டு வந்து பிக்பாஸ் வீட்டுக்குள்ள விட்டா வாட்டர் மேலங்கான அகோரிக்கு வந்து பெரிய ஒரு கை கலப்பே சண்டையே நடக்கும். அங்கே ஏதாவது உடுக்க கிடுக்க எடுத்து அடிக்க ஆரம்பிச்சிருவான்னு பார்த்தா அந்த ஆள் பாட்டுன்னு போய் ஓரமாக உட்காந்துக்கின்னு பேங்க பேங்க முழிச்சுக்கின்னு ஏதோ மாட்டிக்க தெரியாத இடத்துல மாட்டிக்கின்னு ஒருத்தர் ஜிபி முத்து வந்துட்டு என்னை விட்டுருங்க வெளியே, நான் வெளியே ஓடி போயிடுறேங்க, என் புள்ள ஞாபகம் வந்துடுச்சுன்ற மாதிரி இந்த அகோரி ஒரு பக்கம் வருவாருங்க. என்ன இவர் முதல்ல இவரை வெளியே அனுப்புங்கன்ற மாதிரி ஆயிப்போச்சு. உண்மையில இந்த பிக் பாஸில் தெரிந்த முகங்கள் எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா இந்த வாட்டர் மெலனும் அகோரி கலையரசனும் தான் வந்து அதி அதிகமாக மீடியாவில் அறியப்பட்ட முகங்கள். இவங்க ரெண்டு பேரையும் வெளியே தூக்கி போட்டீங்கன்னா நூறு நாள் எப்படி சமாளிக்க போறீங்க? வைல்ட் கார்டில் உள்ள கொண்டு வரலாம், அது வேற விஷயம். இருக்கிற இந்த ஒரு வாரத்தையே அவர் தள்ளலாம் இல்லைங்களா? இதெல்லாம் மீறி நிறைய விஷயங்கள் வந்து இப்போ வந்து அதுலேயே வந்து சூப்பர் டீலக்ஸ் வீடுன்னு ஒரு வீடு வந்து ரெடி பண்ணிட்டாங்க. அந்த வீட்டை வந்து பராமரிக்கிறது, அந்த வீட்டுக்கு ஒரு இன்சார்ஜாக போட்டு இவங்க அந்த சூப்பர் டீலக்ஸ் வீட்டில் உள்ளவங்களாம் மற்றவங்களுக்கு வந்து வேலை வாங்கலாம். இது ரொம்ப நல்லா தான் இருந்தது. இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் இது இடையில சொல்லிடுற வந்து, இன்னைக்கு தண்ணீர் பஞ்சம் அப்படின்றது ஒரு பெரும் பிரச்சனையாக இருக்குது வந்து உலகம் முழுக்கே இருக்குது. அது ஒரு நல்ல கருத்தாகவும் உள்ளே வச்சிருக்காங்க. வந்து ஒரு குறிப்பிட்ட டேங்க்ல இவ்வளோதான் தண்ணி விடுவோம், அந்த தண்ணி விடுற நேரம் நீங்கள் பக்கெட்டில் பிடிச்சி வச்சுக்கணும், இவ்வளோ தண்ணி தான் யூஸ் பண்ணணும், ஒரு ஆளுக்கு இவ்வளோ தண்ணி தான் உலகம் முழுக்க கிடைக்குது, இந்த தண்ணி நீங்கள் வீணடிக்கக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயத்தை பிரமாதமாக பண்ணியிருக்காங்க. அதாவது டாய்லெட் விவகாரம்லாம் இப்போ ஆரம்பிச்சிருக்கு வந்து இன்னும் போக போக தெரியும். இதில் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, இந்த கடந்த ஒரு ஏழு சீசனாக பார்த்தீங்கன்னா இது பிக்பாஸ் வீடு இல்லை, இது நாம் ஒரு இடத்துல இருக்கிறோம், நம்மளை சுற்றி உள்ள ஆட்கள்லாம் நமக்கு தெரிந்தவர்கள், நண்பர்கள், நம்ம ஒரு குடும்பம், நமக்கு எதிரானவர்கள், நாம புரணி பேசுறோம், நாம இவங்க சொந்தக்காரங்க, இந்த மனநிலையில் ஆடிக்கிட்டு இருந்தவங்களாம் போன சீசன்ல இருந்து என்ன ஆயிப்போச்சுன்னா, நம்மளை சுத்தி கேமரா இருக்குது, நம்ம ஒரு வீட்டுக்குள்ள இருக்கிறோம், இங்க வந்து நம்ம வந்து நடிக்கணும், இங்க வந்து வேற விதமா இருக்கணும் அப்படின்ற ஒரு உஷார் தன்மைக்கு வந்துட்டாங்க. அப்படி வந்தாலே அந்த நிகழ்ச்சி கீழே இறங்குதுன்னு அர்த்தம். இப்ப இந்த தண்ணி மேட்ரு வந்து தண்ணியை சிக்கனமா பயன்படுத்து, இது பாத்தீங்கன்னா யதார்த்தமா வந்துடுச்சு. வந்து நீங்க ஒரு மனிதனுக்கு ஒரு ஒரு மனிதனுடைய வாழ்வியல்ல தண்ணீர் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நீங்க தண்ணியை வந்து புடுங்கிட்டீங்கன்னு வச்சுங்க, அவன் தடுமாறிடுவான். வந்து தண்ணி தான் முக்கியமான விஷயம். அதை நல்ல ஒரு கருத்தை கொண்டு வந்து இதுல சேர்த்திருக்காங்க. அந்த சூப்பர் டீலக்ஸ் வீடு, அது என்னன்னா அந்த சூப்பர் டீலக்ஸ் வீட்டுல ஒரு குறிப்பிட்ட நபர்லாம் இருப்பாங்க. அவங்க மற்றவங்களை கூப்பிட்டு வேலை வாங்குறது ஒரு ஒரு டாஸ்க். அது அது நல்லா இருந்தது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதுல ரம்யா ஜோ அப்படின்னு ஒரு நடன கலைஞர், அந்த பொண்ணு கூப்பிட்டு யார் இந்த விஜய் பார்வதியும் வாட்டர்மெலன் ஸ்டாரையும் கூப்பிடுது. இந்த விஜய் பார்வதி நீ பெருக்குமான்து, அவரை போயிட்டு ஏதோ ஒரு கழுவுமா அப்படின்னு சொல்லுது. கழுவுதோ பெட்ஷீட்டை மடிச்சு வைங்கன்றது சொல்லிட்டு இருக்கும்போது ரம்யா ஜோ ரம்யா ஜோ யாருன்னு வந்து ஒரு நல்ல ஒரு அறிமுகமே நல்லா இருந்தது வந்து. ஏன்னா ஒரு ஆதரவற்றோர் பள்ளியில் படித்து வளர்ந்து அங்கிருந்து ஒரு நடன கலைஞராக மாறி இந்த நிகழ்ச்சிக்குள் வந்தது வந்து ஒரு பெரிய வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம் அது. ஏன்னா எந்தவித துணையுமின்றி எந்தவித ஆதரவு கரமின்றி ஒரு தன்னாலேயே வந்து கையை ஊனி கரணம் போட்டு எழுந்து ஒரு பெண் ஒரு நடன கலைஞராக மாறி வெளியில் தெரிகிற அளவுக்கு வந்து இன்னைக்கு சோசியல் மீடியாவில் பிரபலமாகி vijay sethupathi பாராட்டி இந்த நிகழ்ச்சிக்குள்ளே வந்திருக்காங்கன்னா வரவேற்கக்கூடிய விஷயம். நீங்கள் சும்மா அவங்கள காமா சோமாவை கூட்டின்னு வரதை விட இது மாதிரி திறமையான ஒரு பக்கம். இப்போ என்ன இப்போ ரம்யா ஜோக யா அது கொடுக்கப்பட்ட அசைன்மெண்ட்டாக என்னன்னு தெரியல, அவர் வந்து மடிச்சுக்கிட்டு இருக்காரு வந்து அந்த பெட்ஷீட்டை மடிச்சுக்கிட்டு இருக்கிற அதை விட்டுருங்க, போய் கக்கூசு கழுவுங்க அப்படின்னு. என்னது என்ன கக்கூசு கழுவுங்க? நான் வந்து சூப்பர் டீலக்ஸோட வீட்டில் உள்ள ஆள் வந்து நான் என்ன வேலை சொல்கிறேனோ அதை நீங்கள் செஞ்சாகணுன்னே ஒரு கண்ட்ரி ஃப்ரூட் அப்படின்றார். வந்து கண்ட்ரி ஃப்ரூட்டுன்னு இறங்கி அந்த பொண்ணு ஒரு பக்கம் வந்து சம்பவம் பண்ண ஆரம்பிச்சு எல்லாரும் வந்து இந்த நபர் மீது என்ன காரணம்னா, ஒரு மனுஷன் பேசலாங்க வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஒருத்தர் பேசிக்கிட்டே இருந்தா என்ன ஆகிடும், பேசிக்கிட்டே இருந்தா என்ன ஆகும், வந்து இரிட்டேட்டிங் ஆகிடும், வந்து பயங்கர அந்த அளவுக்கு வந்து இந்த வீட்டுக்குள்ள பெரிய அளவில் வந்து டார்ச்சர் பண்ணக்கூடிய ஒரு கேரக்டரா வந்து இந்த வாட்டர்மெலன் star இருப்பாருன்னு மாற்று கருத்து கிடையவே கிடையாது. வந்து அந்த அளவுக்கு பேசி ஒவ்வொருத்தரையும் கண்டாலே பிரவீன் காந்தி இவரை கண்டாலே அந்த பக்கம் வர்றாரு, இந்த பக்கம் வர்றாரு, ஒரு செல்ஃபு கடியில ஒழிஞ்சுக்கிறாரு, அந்த அளவுக்கு ஆகிப்போச்சு வந்து. இதுதாங்க இந்த நிகழ்ச்சியில பிடிச்ச ஒரு ஒரு சரியான ஒரு பாயிண்ட் இது. இந்த பாயிண்ட்டை கரெக்டா பிடிச்சும் போய் இனி வரக்கூடிய போட்டியாளர்களை கரெக்டான ரேஞ்சுக்கு கொண்டு போயிட்டாங்கன்னா இந்த இந்த நிகழ்ச்சி இட்டு. எதுக்கு சொல்ல வரேன்னா, இந்த கண்ட்ரி ஃப்ரூட்டுன்னு ஒரு வார்த்தையை சொன்ன உடனே அதை பிடிச்சிக்கிட்டு அவர் அந்த கெமின்னு ஒரு பொண்ணு போட்டு வாங்கு வாங்கு வாங்குன்னு வாங்கிட்டு இருக்கு. நீ என்ன வேணாலும் வாங்குங்க, நான் டாக்டரு, நான் டாக்டர் தான், நான் சொல்றது தான் அப்படின்ட்டு. இன்னொரு முக்கியமான ஒரு சம்பவம் இந்த இதுல நடந்தது என்னன்னா, சுபி என்கின்ற சுபிக்ஷா என்னன்னா, நான் ஒரு மீனவ பெண் அப்படின்னு சொல்லி அறிமுகமாகி இந்த போட்டியில கலந்துக்கிட்டு தான் வந்து ரொம்ப நெகிழ்ச்சியாகவும் இருந்தது. vijay sethupathi கூட பாராட்டியிருந்தாரு. நான் ஒரு மீனவ பெண், எங்கள் அப்பா வந்து கட்டுமரத்தில் கூட்டும் போவார், அவர் ஒரு மீனவர். அப்போ அந்த கட்டுமரத்தில் கூட்டும் போது ரொம்ப சின்ன வயசுலேருந்து இந்த கடலும் இந்த மீனும் எனக்கு ரொம்ப பழக்கப்பட்ட ஒன்று அப்படின்னு பேசின அந்த பொண்ணு வந்து இப்போ அதை தாண்டி வந்து தமிழில் முதல் அந்த கடல் சார்ந்த விளாக் போடுறதுல முதல் விளாகர் அவங்க தான் அப்படின்ற ஒரு விஷயமும் வந்திருக்குது. வந்து இந்த சுபிக்ஷா அவங்க உள்ளே வந்தது பிரமாதமான ஒரு விஷயம்னு இது நல்லா உள்ளே வந்திருக்கு. இவங்களுக்கான ஆதரவு ஒரு பக்கம் இருக்கும்போது டிவி கேவினர் வந்து வெளியே பெரும பெருமளவில் வந்து ஒரு மீனவ பொண்ணுக்கு ஆதரவு கொடுங்க, மீனவ பொண்ணுக்கு ஆதரவு கொடுங்க அப்படின்னு டிவி கேவினர் வந்து கேட்டதாக ஒரு தகவல் இருக்கும்போது அவங்கள போட்டு ஒரு பக்கம் வந்து ரோஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எங்க கரூரில் அப்படியேப்பட்ட சம்பவம் நடந்தது, அந்த சம்பவத்துக்கு போய் ஏதாவது வந்து குரல் கொடுக்கல, அந்த சம்பவத்துக்கு போய் ஆதரவு தெரிவிக்கல, உங்க தலைவர் வந்து வீடியோ காலில் பேசிக்கிட்டு இருக்காரு, அவர் பாட்டுன்னு வந்து பட்டினப்பாக்கத்துல நீலாங்கரை வீட்டில் உட்காந்துக்கிட்டு இருக்காரு, நீங்க வந்து இந்த மீனவ பொண்ணுக்கு சுபிக்ஷாவுக்கு வந்து இப்படி ஒரு ஆதரவு தேடிட்டு இருங்க, அது என்ன மீனவ பெண் மீனவ பெண் அங்க ஒரு பக்கம் ரோஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்படியா அந்த நிகழ்ச்சி போய்கிட்டே இருக்குது. வந்து இன்னும் எங்க சூடு பிடிக்குன்னு பாத்தீங்கன்னா, யாராவது ஒருவர் மீது தனி மனித தாக்குதல் கண்டிப்பாக நடக்கும். அதை வந்து யார் நடத்த போறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா வாட்டர் மெலானா தான் இருப்பார். அப்படி தனி மனித தாக்குதலோ அல்லது சமுதாயம் சார்ந்த ஒரு கருத்தோ அல்ல வேற விதமான ஒரு சம்பவத்தையோ சொல்லும் பொழுதுதான் இந்த பிக்பாஸ் வீடு வேற விதமாக மாறப்போகுது. இந்த நிகழ்ச்சி தயாரிப்பாளர்களுக்கும் இந்த சேனல்காரங்களும் அப்போதான் ஒரு பெரிய கொண்டாட்டமாக போகுது. இந்த வைல்ட் கார்டு இருக்கு இல்லைங்களா, அது உள்ளே வர்றதுக்கு இந்த கலையரசன், அகோரி கலையரசன் இவர் எல்லாம் தாண்டி ஒரு குரூப் அங்கே வெயிட்டிங்கில் இருக்கு. அவங்க யாருன்னு நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். அவங்க வந்த பிறகு தாங்க எங்கள் பிக்பாஸ் வீடை வேற லெவலில் மாறப்போகுதுன்னு நமக்கு தெரிந்த ஒரு நண்பர் சொன்னார். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.